24 வயசில் வந்து trichy சிட்டியில் இவ்வளோ ஒரு காம்படிட்டான உலகத்தில் வந்து பல ப்ராஜெக்டில் எடுத்து வருஷத்துக்கு 2 கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனியை வந்து உருவாக்கியிருக்காரு. 21 வயசில் வந்து பிஸ்னஸ்க்குள்ளே வந்து ஒரு 3 வருஷத்துக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 கோடி ரூபாய்க்கு business டேர்ன் ஓவர் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். 2 அவார்டு ஒரு தமிழ்நாடு லெவலில் வாங்கியிருக்காரு. அதாவது என்னென்னா பெஸ்ட்டு சிவில் இன்ஜினியர் அவார்டு வாங்கியிருக்காரு. கேஜி டைல்ஸ் கம்பெனி கொடுத்த அவார்டு ஒன்று. மற்ற டீட்டெயில் அவரை பற்றி, பிஸ்னஸை பற்றி அவர் நிறையா அவர் சொல்லுவார். Welcome to Ashiq, over to you.
ABR கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது என்னோட கம்பெனி. நான் தான் அதோட ஃபவுண்டர், சிஇஓ, எம்ப்ளாய் எல்லாமே நான் தான் என்னோட கம்பெனிக்கு. என்னோட கம்பெனியோட அஜெண்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா, become a leading construction company in Tamil Nadu. இப்போ நான் வந்து trichy பூரா நான் என்ன ஏபிஆர்னு கேட்டிங்கன்னா trichy பூரா தெரியும். இன்னும் வந்து ரீச் ஆக வேண்டியது தமிழ்நாடு மட்டும்தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் ரீச் ஆகிடுவேன்னு நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் நம்புகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன் டைம் projects தான் நான் எல்லாமே டெடிகேட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். அதனால் எல்லாருமே ரெஃபர் பண்ணுறது ப்ரிஃபர்டு சாய்ஸாக ஏபிஆர் சூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன் திங். அப்புறம் பார்த்தீங்கன்னா பி ஃபவுண்ட் ஃபார் குவாலிட்டி. நம்ம வந்து எப்போதுமே குவாலிட்டியை மட்டும்தான் ஃபவுண்ட் பண்ணி நம்ம கம்பெனியை பேஸ் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து full of pride. Our all projects, நம்ம எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் ப்ரைடு மட்டும்தான். கம்பெனி ப்ரொஃபைலுங்கிறது பார்த்தீங்கன்னா என் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது 2021இல் ஸ்டார்ட் பண்ணேன். 26+ successful residential projects. 26 வீடுகளை நான் trichy, மன்னார்குடி, பட்டுக்கோட்டைன்னு சொல்லி 26 வீடுகளை கட்டியிருக்கேன். 2 அப்பார்ட்மெண்ட், trichy யில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் மன்னார்குடியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்னொரு நம்ம கம்பெனியோட என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, என்னோட கம்பெனியோட ஸ்பெஷல், நான் வந்து லைசன்ஸ்டு சர்வேயர், கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்டு இன்ஜினியர்னு சொல்லுவாங்க. கிரேட் 3 என்னோடது. நான் வந்து ரிஜிஸ்டர்டு இன்ஜினியர். நீங்கள் ஏன் வந்து ஏபிஆர் கன்ஸ்ட்ரக்ஷனை சூஸ் பண்ணணுங்கிறத நான் இந்த இடத்துல தான் நான் கூற வரேன். அந்த வீட்டை கட்டுறதுக்கு எவ்வளோ டென்ஷன் இருக்குங்கிறத நான் என்ன எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஷார்ட் அவுட் பண்ணி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கம்பெனியோட யூனிக்கான ஒரு விஷயம்னா ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட். எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன்லுமே சொல்லுவாங்க ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட்னா அவ்வளோ சீக்கிரம் பிளானை போட்டு கையில் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சு போயிடும், ஓகே பிளான் தான் அது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு 2D plan உங்களுக்கு என்ன தேவையோ அதை கையில் கொடுத்துருவாங்க. பட் ஆனால் நம்ம அப்படி கிடையாது. உங்கள் வீட்டில் எத்தனை சைல்டு இருக்காங்க, எத்தனை ஃபீமேல் சைல்டு இருக்காங்க, மேல் சைல்டு எத்தனை இருக்காங்க. மேல் சைல்டுனா வீட்லேயே அகாமடேட் ஆவாங்க மேரேஜ் ஆனால், ஃபீமேல் சைல்டுனா அவங்க புகுந்த வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஸ்பேஸை அகாமடேட் பண்ணி பிளானையுமே டிசைன் பண்ணி நம்ம ஃபுல்லாகவே ஆர்கிடெக்சர் 2D 3D அது எல்லாமே பண்ணி நம்ம அவங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம். இது மொதல் விஷயம், நம்மளோட யூனிக்கான விஷயம். ரெண்டாவது, ஒரு கஸ்டமருக்கு என்ன நீடு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் என்னென்ன நீட் பண்ணுவாங்கன்னா, பேசிக்காக வந்து ஒரு வீடு கட்டணும்னா குவாலிட்டி எதிர்பார்ப்பாங்க, ரெண்டாவது ஸ்டெபிலிட்டி எதிர்பார்ப்பாங்க, மூணாவது கம்யூனிகேஷன், நாலாவது ஸ்டாண்டர்ட்ஸ், மெட்டீரியல் ஸ்டாண்டர்ட்ஸ் எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் நம்ம ரேட்டு கம்மியாக பண்ணுறதுனால 2000 ரூபா 2100 ரூபாய்க்கு பண்ணுறதுனால நம்ம எந்த ஒரு மெட்டீரியலுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி நம்ம trichy யில் பண்ணது கிடையாது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குவாலிட்டி ஸ்டெபிலிட்டியை பொறுத்த வரையுமே எல்லா டெஸ்ட்டுமே அப் டு டேட். உங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் டீட்டெயில்ஸ்லேருந்து உங்களுக்கு பார் டீட்டெயில்ஸ்லேருந்து MEP labours டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து டிராயிங்ஸாகவும் உங்களுக்கு மெட்டீரியல்ஸாகவும் நாங்கள் வந்து டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருவோம். அப்டேட்டட் மெட்டீரியல்ஸ், இன்றைக்கி என்ன மெட்டீரியல் எல்லாருமே சொல்லுவாங்க, மெட்டீரியல்னால் என்னப்பா பழைய செங்கல் ஆற்று மண்ணை வச்சு வீடு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் கிடையவே கிடையாது. இன்னைக்கு என்ன ட்ரெண்ட், அப் டு டேட் என்ன ட்ரெண்டில் இருக்குது. இன்னைக்கு ஒரு சந்து 10 அடி சந்துக்குள்ளே ஒரு டாரஸ் லாரி போக முடியாது. பட் ஆனால் அந்த சந்துக்குள்ளே என்னால் வீடு கட்ட முடியும். அது எப்படி முடியும்னா, என்கிட்ட ஒரு ப்ரீகாஸ்ட் சொல்யூஷன் என்கிட்ட இருக்குது. ப்ரீஃபேப் மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்யூஷனை நம்ம இப்போ வந்து இனோவேட் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லேபர்ஸுங்கும் போது எல்லாரும் நினைப்பாங்க, என்ன உங்க வந்து ஒரு கொத்தனார் ஒரு சித்தால வச்சு ஒரு வீடு கட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் கிடையாது. நம்மள்ட்ட இருக்கவங்க எல்லாமே technical labours, non technical labours யாரும் கிடையாது. அனுபவம் வாய்ந்த வல்லுநர்களை மட்டுமே வச்சு, கலைஞர்களை மட்டுமே வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா வீடை வந்து நம்ம கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமே என்னோட சைட் இன்ஜினியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து சைட்டுக்கு வந்து காலையில் ஒரு டைம் போவேன், சாயந்தரம் ஒரு டைம் போவேன். பட் ஆனால் என் சைட் இன்ஜினியர்ஸ் வந்து உங்களோட சைட்லேயே அகாமடேட் ஆகி உங்களோட அப்டேட்ஸை வந்து வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. வீடு கட்டணுனாலே பெரிய விஷயம் மணி தான் உங்களுக்கு வந்து பெரிய லேகாக இருக்கும். அந்த லேகை வந்து எப்படி நீங்கள் சரி பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட நீடை நான் கேட்டுப்பேன், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல வேணும்னு கேட்டுப்பேன். இந்த ஸ்கொயர் ஃபீட்குள்ளே என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிளான் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். உங்களோட ரெக்குயர்மெண்ட் ஒரு 30 lakhs பட்ஜெட்னா அந்த 30 lakhsக்குள்ள ஒரு டூப்ளெக்ஸ் விழாவை என்னால் கண்டிப்பாக பண்ணி தர முடியும். அந்த 30 lakhsக்கு என்னென்ன நீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, 3 லட்சம் உங்கள் கையில் இருந்தாலே போதும், உங்கள் வீட்டோட வேலையை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு தகுந்த பிளான் ஆலோசனைகள் எல்லாமே நம்ம அடுத்து நம்ம பேசணும். இது எல்லாமே நம்ம மன்னார்குடி, பட்டுக்கோட்டை ஏர்போர்ட்டு நம்ம பண்ண எக்ஸிஸ்டிங் projects இது. இது வந்து நம்ம KK நகர், trichy KK நகரில் பண்ண அப்பார்ட்மெண்ட் இது. இது வந்து மன்னார்குடி ப்ராஜெக்ட். இன்னொன்று
வணக்கம், என் பேர் அசானா பாத்திமா. நான் இந்த trichy யில வந்து திருநங்கை துணை தலைவி. உங்க எல்லாருக்குமே தெரியும், என்னோட சமுதாயம் வந்து நிறைய போராடிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல வந்து ஒரு வீடு கட்டுறது அப்படின்றது ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த மாதிரி நேரத்துல இன்ஜினியர் ஆஷிக் வந்து எனக்கு ரொம்ப நாளாவே பழக்கம். ஃபேமிலி மூலமா எனக்கு ரொம்ப பழக்க வழக்கம் அவங்களுக்கு. நல்லபடியா எங்களுக்கு ரொம்ப கம்மியான பைசால நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு நல்ல ஒரு பில்டிங் கட்டி கொடுத்தாரு. எந்த குறையும் இல்லாம நல்லபடியா அதுல இருக்கோம் நாங்க. இப்ப மேலும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து புதுமையான விஷயங்கள்லாம் சொல்றாங்க, அது எல்லாமே செய்யறாங்க. நம்ம ஏதாவது சந்தேகப்பட்டு கேட்டாலும் அதுக்குள்ள விளக்கங்கள் கொடுக்குறாங்க, அதை மாற்றி அமைச்சு கொடுக்குறாங்க, நல்ல மாதிரியா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரியாஸ் அஹமத். நான் அபுதாபியில் டிசைனிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷனை நான் ஏவிஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தேன். அவங்க ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுக்கறதுனால மெட்டீரியல் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணல. அவங்க என்ன சிட்டிஸ் அவங்க சொன்னாங்களோ, என்ன அக்ரிமெண்ட் நமக்கு எழுதிருக்கோ, சேம் அதே ப்ராஜெக்ட் அதே மெட்டீரியல்ஸ் தான் ப்ராஜெக்ட்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Is the very best actually. அப்புறம் என்னோட டெய்லி என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனோட அப்டேட்ஸுமே நான் வாட்ஸ்அப்ல நான் ரிசீவ் பண்ணிட்டு இருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்ல நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் டெய்லியில அப்டேட்ஸ் எப்படி எப்படி இருக்கு அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே நான் இங்கிருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். Is doing the best actually.
First வந்த கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக அவங்க வந்து டிரான்ஸ் உமன்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சமூகத்தில் வந்து பெரிய பெரிய வீடுகள்லாம் அவங்க இதில் கட்டுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரியாது. அவங்க ஃபஸ்ட்டு என்னை அப்ரோச் பண்ண விதம் பார்த்தீங்கன்னா, பா உன்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்டாங்க. நான் நீ சின்ன பையனாக இருக்கியே, உன்னால் என்ன முடியும், நீ கட்டின projects லாம் காமி அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ் கேட்டாங்க. என்னோட projects ஒரு 3 projects ஐ தான் கூட்டிகிட்டு போய் காமிச்சேன். அன்னைக்கே அக்ரிமெண்ட் சைன் பண்ணாங்க. அவங்களோட டெஸ்டிமோனியல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட துபாய் கிளைண்ட் அவருக்கு மேரேஜ் ஆகி அவர் துபாயிலே செட்டில்டு, ஒய்ஃபுமே இங்கே கிடையாது. அவர் இடம் மட்டும்தான் இங்கே இருக்குது. ஏர்போர்ட்டில் நானே இடம் வாங்கி கொடுத்து நானே வீடு கட்டி கொடுத்துட்ருக்கேன். டே டு டே அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மட்டும்தான் அவருக்கு. அது மாதிரி நம்ம வந்து இன்னைக்கு என்ன அப்டேட் பண்ணலாம், இன்னைக்கு என்ன அப்டேட் ட்ரெண்டில் இருக்கோ அது மட்டும் தான் நம்ம ஏபிஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் trichy யில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. உங்களோட கனவு இல்லத்தை நினைவாக்க ஏபிஆர் கன்ஸ்ட்ரக்ஷனை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.